உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, அதாவது ஒரு ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான எதிர்பார்ப்புகள், கேள்விகள் எல்லாமே இருக்கு. இந்த பூர்வீகம் பூர்வீகம்னு சொல்றாங்க இல்லையா, அது ஆகாது அப்படிங்கிறதுக்கு என்ன லாஜிக்? பூர்வீகம் ஆகாதா ஏன்? பூர்வீகம் என்பது ஒரு மனிதனுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதி. ஐந்தாம் இடம் என்றால் முன்னோர்கள், தாத்தா, பாட்டன், பாட்டி. அப்போ கிரகங்களை வைத்து நாம அந்த பூர்வீகத்துல, இப்ப நாங்கெல்லாம் பூர்வீகத்தை விட்டு மைக்ரேட் ஆன ஆளுங்க. அந்த ஐந்தாம் பாவகம் கெட்டுவிட்டால் பூர்வீகம் அப்படிங்கிறதுல ஜாதகர் வளர்ச்சி அடைய முடியாது. வேற ஒண்ணும் இல்லை, இருக்கலாம். ஐந்தாம் பாவகத்துல இப்ப எங்க அப்பாவுக்கெல்லாம் ஐந்தாம் பாவகத்துல கேது இருந்தது. பூர்வீகம் ஆகாதா அப்படின்னா பூர்வீகங்கிறது அவருக்கு சொத்து எதுவுமே இல்லை, எல்லாம் போயிருச்சு. ஆனா அவர் அங்கேயே வாழ்ந்தார். அங்கேயே வாழும் பொழுது தனக்கு கிடைத்த ஒரு வெகுமதி, ஒரு வருமானம், அன்றாடம் நாம் அந்த பூர்வீகத்திலேயே வந்து வாழ்ந்து கொண்டு நமது சுற்றத்தார், அக்கம் பக்கத்தார், அந்த கிராமத்துல அந்த வாழ்க்கையை அவங்க ரசனையோட மகிழ்ச்சியோட நல்லா வாழ்ந்தாங்க. அதே கிரக அமைப்புகள் கெட்ட எனக்கு, என்னை பொறுத்தவரை நானும் அதே வாழ்க்கையை அதே ஊரில் வாழ்ந்திருக்கலாம். மேபி அங்கு இருக்கக்கூடிய மனநிலை இயல்பாகவே எனக்கு இல்லை. புரியுதுங்களா? ஒரு பூர்வீகம் என்பது ரசிச்சு எங்க பாட்டன் வாழ்ந்த பூமி, இந்த ஊர்லயே பாதி எங்களுதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. பட் அதெல்லாம் நமக்கு இல்லை, அந்த பிராப்தம் இல்லை. அப்படிங்கும்போது நமக்கு அங்க என்ன வேலை? அந்த ஊரை விட்டு என்ன பண்றோம், டீனேஜ்லேயே புலம்பெயர்ந்து வெளியில போறோம். இது ஒரு இன்ட்யூஷனா தெரிஞ்சுதா, அல்லது ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுதா, அல்லது உண்மையிலேயே கிரகங்கள் என்னை அங்கிருந்து கிளப்பி விட்டுச்சான்னு தெரியல. அங்கிருந்து வெளியில வந்து ஆக இன்னொரு இடம் பெயர்ந்து புலம்பெயர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை உயர்த்தி அப்ப நம்ம என்ன உலகறிய செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம்ல. அப்ப வருங்கால சந்ததிகள் அப்ப அந்த கிரக அமைப்புகளை பார்த்து நான் தான் சொல்லிட்டேன், ஒன்றும் எங்க ஃபாதர் மாதிரி நீங்க அங்கேயே வாழ்ந்துடணும் கடைசி வரைக்கும். அப்படியே அந்த ஏழ்மையான சூழல்லையே வாழ்க்கையை வாழ்ந்து ஓட்டி முடிச்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. சுதாரித்து கொண்ட நான் ஜாதகம்லாம் பார்க்கல. ஆனா லோக்கல்ல வந்து ஜோசியர் சொல்லுவார், நீ வந்து வெளியூர் போற ஜாதகம், நீ வெளிநாடு போகக்கூடிய ஜாதகம், நீ வெளியூர்ல தான் இருப்ப அப்படின்னு சொல்லி மெட்ராஸுக்கு போயிட்டோம்.
ஆக இது என்ன நமக்கு ஏற்படுதா, பரிகாரம் செஞ்சோமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த இடத்தை விட வேற ஊர் வந்த பிறகு வாழ்வில் வளர்ச்சி ஏற்பட்டது. அது மாதிரி தான் நீங்களும் உங்கள் ஜாதக அடிப்படையில் பூர்வீகம் என்று எப்படி பாதிக்கப்படும், பாதிக்கப்பட்ட பிறகு அதுக்கு என்ன ரெமெடி, என்ன பரிகாரம் என்ன அப்படிங்கிறதான் இந்த உதாரண ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். பாருங்க, இவர் வந்து ஒரு ஆண், முப்பத்தி மூணு வயசு ஆச்சு. எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, பத்து நாற்பது மதுரை. மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாதிரி, நம்ம திருப்பூர் மாதிரிலாம் உனக்கு பூர்வீகம் ஆகாதுன்னா உடனே அதை விற்றுட்டு வெளியில் வேணால் வரமாட்டாங்க. ஏன்னா சங்கம் வளர்த்த தமிழுக்கு சங்கம் வளர்த்த மதுரையில் அவங்க பாட்டம் முப்பாட்டம் வாழ்ந்த காலகட்டங்களில் அந்த வாழ்க்கையை அங்கேயே தான் வாழணும்னு விரும்பக்கூடியவங்க. அப்போது இந்த பையன் பொறுத்த வரைக்கும் இவர் புலம்பெயர்ந்தார் சென்னைக்கு. ஏன்? அப்போ அவருக்கு என்ன கிரக அமைப்புகள் பாருங்க. சிம்ம லக்னம், கும்பராசி, நட்சத்திரம் அவிட்டம் நான்காம் பாதம். பூர்வ புண்ணியம் என்றால் இப்போ ஒன்னாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். ஒம்போதுங்கிறது தகப்பன், அஞ்சுங்கிறது பாட்டன், ஒன்றுங்கிறது ஜாதகன். இப்போ லக்னாதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில். பூர்வீகம் அப்படிங்கிறது இவருக்கு பரிவர்த்தனை ஆயிருக்கு. பூர்வீகத்துல சொத்து இருக்கா? இருக்கு சார், ரைட். அந்த பூர்வீக சொத்துனால பெனிஃபிட் இருக்கா? இல்லை சார். ஏன்? ஐந்தாம் பாவாதிபதி வக்ரமாயி இது இவருடைய பங்கு பாகங்கள் எல்லாருமே அவங்க மூத்தவர்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வெளியே வெளியூருக்கு வந்துட்டார். அந்த ஐடி ரிலேட்டடாக படித்தார். இவருடைய ஜாதக அடிப்படையில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ஒன்றா சேர்ந்துருக்கு. என்ன படித்தாரோ படிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் வேலை பார்க்குறாரு. இப்போது என்ன கேள்வின்னா, ஐந்தாம் பாவகம் எப்படி கெடுகிறது? ராகு. இவ்வளோதான். இந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாகி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பூர்வீகத்தினால பெனிஃபிட் இல்லை. அப்போ பூர்வீகத்தை விட்டு இவர் வெளியில வந்துடுறாரு. சரிங்களா? எனக்கு அந்த திசை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இவருக்கு நடக்கக்கூடிய திசை குரு மகா திசை. அந்த குரு வந்து வக்ரமாய் இருக்கும் பொழுது நான் அவரை கேள்வி கேட்டேன், பூர்வீக சொத்துனால உங்களுக்கு பெருசா பெனிஃபிட் இல்லை, பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்துட்டீங்களாங்கும் பொழுது, நான் வெளில படிப்பு முடிஞ்ச உடனே நான் சென்னையில தான் சார் இருக்கேன், இங்கே தான் செட்டில் ஆகலான் இருக்கேன்ட்டார். சரிங்களா? ஆக இது மாதிரி கிரக அமைப்புகள் இருந்து அந்த ஐந்தாம் பாவா பாவகத்தை பார்க்கணும். ஐந்தாம் பாவகத்துல தீயக்கோள்.
ஐந்தாம் பாவாதிபதி பார்க்கணும், அது ரெட்ரோகிரேட் வக்ரம். அஞ்சு குடியன் வக்ரமாச்சுனாலே அந்த பூர்வீகத்தில் அவங்க பிரகாசிக்க முடியாது, வேற ஒன்றும் இல்லை. ஆக அவருக்கு அந்த ஊர் அப்படிங்கிறது சித்திரை திருவிழா, இந்த மாதிரி திருவிழாலாம் வருது இல்லையா, அப்போ அதோட போவேன். ஒரு மானுடம் வெல்வதற்கு ஜோதிடம் சொல்லக்கூடிய ரகசியங்கள் என்ன என்றால், கிரக கட்டத்திற்கு தகுந்தது மாதிரி தன்னுடைய வாழ்வின் போக்கை டேக் டைவர்சன் மாற்றிக்கொண்டேமையானால் எங்கேயும் பரிகாரம் தேவையில்லை. கரெக்டாக அமேசானில் வந்து சேரை ஆர்டர் பண்ணுறோம். அந்த சேரை சேரை வந்துட்டு என்ன ஆகுறோம், அது வந்து எதை எதை எங்கெங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா போட்டு உக்காந்துக்கலாம். இல்லை சரியானபடி அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம்னா அதுக்கு உட்காந்தவொடனே கீழே தான் விழணும். இப்படி தான் நிறைய ஜாதகர்கள் என்ன செய்கிறாங்க, சில ஜோதிடர்கள் உங்களுக்கு கிரக கட்டங்கள் சரியில்லை, அதுக்கு பரிகாரம் செய்யணும்னா, நான் சிறு வயதுலேருந்தே பரிகாரத்தை எப்படி போல்ட் நெட்டை கரெக்டாக மாற்றுறது தான் பரிகாரம். இந்த போல்ட் நெட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆச்சுன்னா அதான பரிகாரம். அப்போ நான் எனக்கு எங்கள் பூர்வீகத்தில் தான் நான் இருப்பேன், இங்கே இருந்து தான் நான் மேன்மை அடையணும் அப்படின்னு போய் நம்ம ஜாதகம் பார்த்தோம்னா அவருக்கு டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஆக அந்த ஊரை விட்டு அவர் வேற ஊரில் போய் மைக்ரேட் ஆகி வாழணுங்கிறாரு. அப்போ பூர்வீகம் ஆகாது ஏன் அப்படிங்கிறதுக்கு என்ன கிரக அமைப்புகள்? ஐந்தாம் பாவகம் கெடுதல் வேண்டும். ஐந்தாம் பாவாதிபதி வக்ரமாகி இருக்கவருக்கு அந்த திசை நடக்குது. எப்போயிலிருந்து? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து. அப்ப இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து அவர் வெளில போயிட்டார். இப்ப பத்து வருஷமாச்சா, திசையும் வந்து ப பன்னெண்டு வருஷமாச்சா. இதை புரிந்து கொள்ளுங்கள். கிரகத்துக்கு தக்கவாறு தன் வாழ்வின் போக்கை நதியின் போக்கிலேயே நீந்து நீந்தினால் சமுத்திரம் போயிடலாம். நதிக்கரையில் முறிந்து போன ஒரு நாணல் அந்த நதியின் போக்கை ரசித்து அது செல்லாமல், நான் எங்கிருந்து நாணல் வந்து கட்டானதோ அதை நோக்கி நான் எதிர்நீச்சல் போடுகிறேன் என்று போட்டு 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 கடைசியில் கொஞ்ச நேரத்தில் நைந்து போனதுதான் மிச்சம். இப்படித்தான் நிறைய மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அழகா கிடைச்ச இயற்கையா கிடைச்ச வாழ்க்கையை ரசிக்க தெரியாமல் அதை சாயேர்னா முழம் சறுக்குதுங்க, பிரச்சனை பிரச்சனை, சரியான ரூட்டை கண்டுபிடிக்கணும். இத்தனை கால் நூற்றாண்டுகளாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நம் தமிழ் மக்களை அழகாக வழிக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன் என்றால் நான் எந்த கிரகங்களுக்கும் எந்த பரிகாரமும் செய்யறதில்லை.
அந்த கிரகங்களுக்கு தக்கவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதுவே மிகச்சிறந்த பரிகாரம் என்று கூறி, இது போன்ற கிரக அமைப்புகள் இருந்தால் பூர்வீகத்தில் அவர்னால் வளர்ச்சி அடைய முடியாது. அவ்வளவுதான வழியை வாழ முடியாதுன்னு சொல்லவே இல்லையே. வளர்ச்சி அடைய முடியாது, அதே நேரத்துல வாழலாம். இது போன்ற உதாரண ஜாதகங்கள்ல மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.